மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இந்த கல்வியாண்டில் 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு ரத்து பண்ணி ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு மார்ச் 2026 முன்கூட்டியே தேர்வு நடத்த தமிழக அரசு திட்டம் ஆலோசனை அப்படிங்கிற மாதிரி ஊடகத்தலங்களில் செய்திக்குறிப்பு வெளியாகியுள்ளது. இந்த கல்வியாண்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பொதுத் தேர்வு 2026 மார்ச் ஏப்ரலில் வந்து பார்த்தோன்னா நடக்கும். முன்கூட்டியே தேர்வெல்லாம் நடத்தி முடிச்சுட்டு பள்ளி மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகளை வந்து வெளியிட்டுடலாம். ஏன்னா மே செகண்ட் வீக்கில் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக நமக்கு தேர்தல் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதாவது சட்டமன்ற தேர்தல், சட்டப்பேரவை தேர்தல் வந்து நடைபெற இருக்குது. அப்படிங்கிறதுனால முன்கூட்டியே 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு நடத்தி தேர்வு முடிவுகளை வெளியிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இனிஷியல் டிஸ்கஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கல்வித்துறை தமிழக அரசு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் ஊடகத்தளத்தில் வெளியான தகவல். ஸோ இதில் என்ன இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்டேட் போர்டு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளி மாணவர்கள் ஸ்டேட் போர்டு மெட்ரிகுலேஷன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு 10 மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வு தேதியில் மாற்றம் கொண்டு வர போகிறதா சொல்லியிருக்கிறார்கள். தமிழக சட்டப்பேரவை தேர்தல் 2026 மே ரெண்டாவது வாரத்தில் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே இந்த 10th 11த்துக்கான பொதுத் தேர்வுகளை முன்னரே முடிப்பது மட்டுமல்லாமல் முடிவுகளை மே முதல் வாரத்திலே வெளியிட அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏன்னா வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 11th வந்து இல்லாதனால 10th 12த்துக்கு அட்டன் டைமில் ஒரே நாளில் வந்து ரிசல்ட் ரிலீஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த டைம் வந்து 11th public exam இல்லாதனால 10th 12த்துக்கு சீக்கிரமாகவே பப்ளிக் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து முடிஞ்சிடும். இந்த கல்வியாண்டின் கடைசி வேலை வந்து ஏப்ரல் 24, அதாவது அடுத்த வருடம் 2026இல் ஏப்ரல் 24 என்பதால் ஏப்ரல் 10ஆம் தேதிக்குள் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளை முடிக்கவும் அரசு திட்டமிட்டுள்ளதாம். ஸோ ஏப்ரல் 10ஆம் தேதிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா 10த்துக்கும் 12த்துக்கும் பப்ளிக் எக்ஸாமினேஷனை கம்ப்ளீட் பண்ணிடலாம். மே ஃபஸ்ட்டு வீக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இனிஷியல் டிஸ்கஷன் போயிருக்கு. ஸோ தொடர்ந்து 10th 12th public examination ரிலேட்டாக தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. ஸோ அப்போ தான் public examination 10th 11th 12th related அப்டேட்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Manakkar Kalvi Malar YouTube channel. Thank you.